வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அனைமலை சந்திரராஜ். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வெள்ளரியினுடைய முழு விவரங்கள் தான் போட போகிறேங்க. இது வந்து நம்ம காட்டில் நடந்த வயல் விழா, அந்த ஃபோட்டோ. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃபுல் ஈல்டுன்னு வச்சுங்களேன். காயினுடைய தரம் இதெல்லாமே முதல் பறிப்புலேருந்து கடைசி பறிப்பு வரைக்கும் என்னென்ன நடந்திருக்கு, டோட்டல் tonnage ஒரு ஏரியாவில் அப்படிங்கிற டீட்டெயில் தான் நம்ம வந்து இன்னைக்கு வந்து ஃபுல்லாக வந்து பார்க்க போகிறோங்க இன்னத்த டாப்பிக்கில். இது வந்து பார்த்தீங்கன்னா பந்தலுக்கு வந்து ஒரு மாற்று வெள்ளாமையாங்குடி நம்ம வந்து எடுத்துக்கலாம். இது வெள்ளரிக்காய் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து சரடு கட்டுற பணி மட்டும்தான் கொஞ்சம் இதாக இருக்குங்க. என்ன காரணம் வந்து பார்த்தீங்கன்னா சைடில் வர்ற பிரான்ச்சஸ் எல்லாத்தையுமே நம்ம வந்து எடுக்கணும், டெய்லி கட்டிங் பண்ணணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே ஹார்வெஸ்ட்டுங்க, டெய்லியுமே காய் எடுக்க வேண்டிய நிலைமை வந்து இருக்குது. சீக்கிரம் சீக்கிரம் காய் வந்து ஊறிடுமுங்க. அதே மாதிரி ஈல்டும் அப்படித்தான் நல்லாவே இருக்குது. நல்ல சத்து வந்து கரெக்டாக கொடுத்தோம் அப்படின்னா தொழுவுரங்கள்லேருந்து எல்லாமே கரெக்டாக போட்டிருந்தோம் நம்ம தோட்டத்தில் அப்படின்னா எல்லாமே கரெக்டாக கொடுத்துருந்தோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செடி வந்து முடியிற கண்டிஷன் முடிஞ்சுதுங்க. முடிஞ்ச கண்டிஷன் செடி வந்து பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணி வெளியே எடுத்துகிட்டு இருக்கோம்னு வச்சுங்களேன். இப்போ அந்த காணொலி தான் பார்த்துருக்குறோம். இது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியான ஒரு வெள்ளாமையும் கூட. ஆனால் டெய்லி லேபர்ஸ் வந்து வேலை செய்யணும். இப்போ பந்தலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலர் ஒரு நாலு பேர் வேலை செய்கிற ஒரு ஏக்கராக்கு அப்படின்னா இது வந்து நம்ம ஒரு ஏக்கராக்கு அஞ்சு பேர் தேவைப்படும். உங்களுக்கு வந்து காய் எடுக்கிறதுலேருந்து எல்லாமே தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரம் எடுக்கணுங்காட்டி நம்மளுக்கு லேட் ஆகுங்க டெய்லி காய் வெட்டுறதுனால. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ பந்தல் சாகுபடியில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஒரு பதினஞ்சு டேங்க் மருந்து அடிக்கிறோம் அப்படின்னா இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாரத்தில் அதே மாதிரி எட்டு நாளைக்கு ஒரு மருந்து அடித்தா போதும், பத்து நாளைக்கு ஒரு மருந்து அடித்தாலும் கூடி போதுமானது. பட் இருந்தாலும் இந்த குளவி கொத்து இருக்குது இல்லைங்களா, அதாவது ஃப்ரூட் ஃப்ளையினுடைய கண்ட்ரோல், பழ ஈக்களினுடைய ப்ராப்ளம் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு மட்டும்தான் நம்ம அதிகமாக அடிக்க வேண்டி இருக்கிறங்காட்டி டபுள் சைடில் அடிக்கணும். டபுள் சைடு அடிக்கிறப்போ ஒரு இருபது டேங்க் பிடிக்குதுங்க. ஏக்கராவுக்கு இருபது டேங்க் மருந்து அடிக்கணும். அது ஒன்று வந்து இதில் எக்ஸ்ட்ரா வேலை. அப்புறம் ரெகுலராக காய் எடுக்கணும், அவ்வளோதானுங்க. மற்றபடிக்கு வேறு எதுவும் இல்லை. உங்களுக்கு அப்படி இருக்கையிலேயே நல்ல ஒரு tonnage வந்து கிடைக்கிது. ஒரு ஏக்கரில் துல்லியமாக கரெக்டாக சப்போர்ட் பண்ணக்கூடிய சீசனாகலாம் இருந்ததுன்னா, நம்மளுக்கு ரேட் கிடைக்கக்கூடிய சீசனாக இருந்தோம்னா நம்ம வந்து செலவு பண்ணோம்னா கொஞ்சம் வாட்டர் சால் மெட்டீரியல்லாம் நல்லா செலவு பண்ணோம்னா உண்மையுமே ஈல்டு வந்து அதிகமாக கிடைக்கும். நான் வந்து பார்த்தீங்கன்னா லோ மெயின்டெனன்ஸ் தான் பண்ணேன், ஒரு மீடியமான ரேஞ்சு மெயின்டெனன்ஸ் தான் பண்ணேங்க. அதுக்கே நல்ல ஒரு ஈல்டு கிடைச்சிது. அது என்னங்கிற டீட்டெயில்ஸ் வந்து ஃபுல்லாகவே டிரான்ஸ்பரன்ஸாக கொடுக்குறேன், அது பாருங்கள். இப்போ செடி பிடுங்கி விட்டதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ஒரு ஒரே நாள் தான், காலையில் பிடுங்கி விட்டா சாயந்தரம் பார்க்குறக்கு எல்லாமே வாடி போச்சுங்க. அப்படியே சுக்கு நூறாக அப்படியே வாடிடுச்சு. ஒரு நாள் மட்டும் காஞ்சாலே போதும். இதை பொறுத்த வரைக்கும் ஈஸி. இதை உருகி வெளியே எடுக்கிறது வந்து நல்லா நல்லா ஈஸின்னு வச்சுங்களேன்.
இது வந்து வெளியே எடுக்கிறது வந்து ஈஸியான வேலைன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நாள் மட்டும் இப்படி வந்து கீழே வந்து வேற ரிமூவ் பண்ணி விட்டு போட்டு நம்ம வந்து விட்டுட்டோம் அப்படின்னா அப்படியே வாடிடும். வாடினதுக்கப்புறம் பாருங்கள் இப்படி உருகுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். கையிலேயே வேணாலும் நல்லா க்ளவுஸ் போட்டுக்கணும். மெயினாக வந்து கொடி பிக்குமுங்க, அரிப்பு இருக்கும். அதனால வந்து ஃபுல்லாக போட்டோம்னா அதில் வந்து கொடியை பளிச்சுன்னு உருகி எடுத்துக்கலாம். கொஞ்சம் மைக்ரோ நியூட்ரியன்ட் ப்ளஸ் கால்சியம் இது ரெண்டுன்னா அதிகமாக தேவைப்பட்டது. அதுக்கப்புறம் நம்ம பெட்டில் இருக்கிற அதே தான், ஏன்னா நாலாவது எல்லாமே பண்ணியிருந்தோம். அதனுடைய சத்துக்கள் வச்சு நம்ம கிராப் வந்து முடிச்சிட்டோமுங்க. சரி நண்பர்களே, இப்போ பாருங்கள் ஃபர்ஸ்ட்லேருந்து என்ன ஈல்டு வந்திருக்கு, ரேட் என்ன வந்திருக்குன்னு. ஃபர்ஸ்ட் ரேட் வந்து பன்னெண்டு போட்டிருக்காங்களா, ஐம்பத்தி நாலு கிலோ, நூற்றி எழுபத்தி அஞ்சு கிலோ, கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பதாம் நாள் முதல் ஹார்வெஸ்ட்டு. நாற்பத்தொன்று, நாற்பத்தி மூணு, நாற்பத்தஞ்சிலேருந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தாறு, நாற்பத்தேழு, நாற்பத்தெட்டு, நாற்பத்தொம்பது அப்படியே ரெகுலராக எடுக்க வேண்டியதாயிரும். அதுலேருந்து இதில் டன்னேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று நூற்றி இருபது, ஒன்று இரநூறு, தொள்ளாயிரத்தி நாற்பது, ஐநூற்றஞ்சு, இரநூத்தி தொண்ணூற்றி நாலுங்க, முந்நூற்றி நாற்பத்தி ஏழு, அப்படி வர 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 வந்து டன்னேஜ் அதிகமாக அதிகமாக எட்டு ரூபா விலை வந்துருச்சு. இதில் இடையில இருபது ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்திலேயே வந்து சில்லறை காய் விற்கிறவங்களுக்கு வந்து கொடுத்ததுங்க. அது வந்து எடுத்துகிட்டு போனாங்க. அதனால நம்மளுக்கு வந்து அந்த ரேட் வந்து வந்ததுங்க. ஹையஸ்ட்டாக ஒன்று இரநூறு அந்த ரேஞ்சு வந்து வந்ததுங்க ஈல்டு. அப்புறம் டெய்லி எடுக்கிறங்காட்டி ஐநூறு, அறநூறு, எழுநூறு, எட்நூறு அந்த ரேஞ்சுக்கு அப்படியே போயிட்டே இருந்துன்னு வச்சுங்களேன். இப்போ டோட்டலாக வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மட்டும் பதினாறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு, செகண்ட் குவாலிட்டி ஆயிரத்தி எழுநூற்றி நாலு கிலோ அப்படி வந்து நம்மளுக்கு வந்து ஈல்டாக வந்து கன்வெர்ட் ஆச்சுங்க. இதனுடைய டோட்டல் வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் ரேட்டு பத்து புள்ளி தொண்ணூற்றி ரெண்டு. இது வந்து ஒரு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு ஆச்சுங்க. முப்பத்தி ஏழு ரூபா செலவு. அப்போ பேலன்ஸ் போக ஒன்று நாற்பது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லேபர் ஸ்டார்டிங்லேருந்தே தேவைப்படுறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம் ரூபா முந்நூறுரூவா ஒரு லேபருக்கு வந்து போட்டோம்னா அவ்வளோ நாளைக்கு வருது. அது அதுதான் நம்மளுக்கு வந்து மிச்சமாகும். அதுக்கப்புறம் பேலன்ஸ் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டாயிரம் ரூபா ஒரு ஏக்கரனுடைய வருமானம் அது அப்படிங்கிறத நம்மளால வந்து கால்குலேட் பண்ண முடியுது நண்பர்களே. இதில் வந்து ரேட் வந்து நம்ம கட்டாயமாக இருபதுக்கு வந்து நம்மளால மார்க்கெட் பண்ணோம்னா நல்ல லாபம் வந்து எடுக்கலாம். நன்றி நண்பர்களே, இன்னொரு காணொலியில் சந்திப்போம்.